ஆசீர்வாதம் செய்வாய் சாமி. பாசமதை பணிந்தேன் நானே.
பாதமதை பணிந்து நானே பக்தியுடன் துதித்தேனே.
சுவாமி, லீலாவதி வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க
ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வாய் அத்தான். பாதமலர் பணிந்து நானே.
நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவேன்.
நிச்சயமே உனக்கே தொண்டு செய்துவேன் அன்பால் தொண்டு.
நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவேன் நண்பால் நின்று. பாசமதை மனதில் கொண்டு, பாசமதை மனதில் கொண்டு ஆசீர்வாதம் செய்வாய் சாமி.
பாதமலர் பணிந்து நானே பக்தியுடன் துதி செய்வேனே. ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வாய் அத்தான். பாதமலர் பணிந்து நானே.
தாய் குலமே உயர்ந்ததென்று தரணியெல்லாம் போற்றுகின்றேன்.
தாய்க்குலங்க உயர்ந்ததென்று தரணியெல்லாம் போற்றுகின்றேன்.
வாழ்க வாழ்க.
தாய் குலமே உயர்ந்ததென்று தரணியெல்லாம் போற்றுகின்றேன். பாசமதை மனதில் கொண்டு, பாசமதை
பாதமதை மனதில் கொண்டு ஆசீர்வாதம் செய்வாய் அத்தான். பாதமலர் பணிந்து நானே பக்தியுடன் துதி செய்வேனே. ஆதரவாய் உன்னை காண, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வாய் சுவாமி. பாதமலர் பணிந்து நானே.
சுவாமி, லீலாவதி வாழ்த்துங்கள் சுவாமி.
லீலாவதி, மஞ்சள் குங்குமத்துடன் மகராசியாக பத்தும் பெற்று பதினாறு செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று என் மனதார உன்னை வாழ்த்துகின்றேன். லீலாவதி, சத்தியலோகம் சென்று சத்தியலோகம் சென்று பிரம்மனை குறித்து கடும் தவம் புரிந்து அரிய பெரிய வரங்களை பெற்று வந்திருக்கின்றேன்.
அப்படியா சுவாமி?
நமக்கு அழகான ஆண் மகன் பிறந்திருக்கின்றான் என்று கேள்விப்பட்டு நம்முடைய மகனை பார்க்க வேண்டும். அழைத்து வா. காவலர், வாடா வாடா வாடா.
சுவாமி.
என்னுடைய மகனுக்கு அழகான அருமையான பெயர் சூட்ட வேண்டும்.
அப்படியா?
ஜண்டாமார் ஐயரை அழைத்து வா.
ஐயா ஐயா.
சித்தரித்தா சிவதரித்தா பச்சை தண்ணி காய வச்சு யார் கொடுத்தா? சித்தரித்தா சிவதரித்தா பச்சை தண்ணி காய வச்சு யார் கொடுத்தா? யார் கொடுத்தா? யார் கொடுத்தா? உங்க அம்மா கொடுத்தா.
யாரு?
ஆ ராஜன், ஆ நமஸ்தே நமஸ்தே, ஆ நமஸ்தே. ஐயா, நான் ஆத்துல இருந்தேனா ஒரே வார்த்தை நீங்க வர சொல்றதா சொன்னாங்க.
வாழ்க வாழ்க.
அங்க பிடிச்ச ஓட்டுங்க வந்து நின்னுட்டேன்.
அப்படியா?
அழைத்த காரணம் யாரு?
என்ன தெரியுமா? என்னுடைய மகனுக்கு அருமையான அழகான